Kovai மாவட்டம் சின்னவேடம்பட்டியில் உள்ள ஸ்ரீ சைத்தன்யா டெக்னோ பள்ளியில் அறிவியல் மற்றும் இயந்திரவியல் கண்காட்சி சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாணவர்கள் தங்களது கண்டுபிடிப்புகளை காட்சிப்படுத்தி பார்வையாளர்களின் பாராட்டை பெற்றனர். பல்வேறு தனித்திறமைகளையும் அறிவியல் உத்திகளையும் வெளிக்கொணர்ந்து எதிர்கால சமுதாயத்திற்கு இளம் அறிவியல் விஞ்ஞானிகளை உருவாக்கும் வகையில் ஸ்ரீ சைத்தன்யா பள்ளி மிக சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
I'm Satviha and I'm studying in Sri Chaitanya Techno School. Today we made the project for the Science Expo as biofuel production from Chlamydomonas. So what is biofuel? Biofuel is not like other fuels such as petroleum. It's renewable and it's not harmful for our environment. It could be produced through dead organic matter or stools of organic matter or by microbes. For today's expo, we took the microorganism Chlamydomonas and we have extracted biofuel from.
அந்த வகையில் பள்ளியில் இன்று அறிவியல் மற்றும் இயந்திரவியல் கண்காட்சி நடைபெற்றது. இன்று காலை நடைபெற்ற இந்த கண்காட்சியில் 6ஆம் வகுப்பிலிருந்து 9ஆம் வகுப்பு வரை பயிலும் 700க்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்களது படைப்புகளை காட்சிக்கு வைத்து அசத்தினர். இந்த அறிவியல் கண்காட்சியில் மாணவர்கள் கலந்து கொண்டு தங்களது அறிவியல் கண்டுபிடிப்புகளை உருவாக்கி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினர்.
Innovista, I feel very proud of to participate. Today has been a blessing for me to see young minds preparing huge ideas into models and explaining the processes and working systems of their models. Many of the models have been very, very high standard, and they have explained the models so beautifully for even laymen. It can be understood very well. The models on renal purification through dialysis, the model for performance of heart, a model for bionomics, the model for depicting the 3D images. These are all very fascinating ideas which have been brought into good.
இதில் சிறப்பம்சமாக வரலாற்று நிகழ்வுகளை பிரதிபலிக்கும் விதமாக மனிதன் மற்றும் உயிரினங்கள் தோன்றிய விதங்கள், இயற்பியல் மற்றும் வேதியியலில் நிகழும் மாற்றங்கள், மேலும் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மாணவர்கள் ஸ்மார்ட் டிஸ்டன்ஸ் டிடெக்ஷன் மூலம் ஒரு பொருளின் தூரத்தின் கணக்கீடை கருவியை கண்டுபிடித்து காட்சிக்கு வைத்திருந்ததை அனைவரும் பாராட்டினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் இந்திய வேளாண் ஆராய்ச்சியாளர் டாக்டர் TB Rajendran கலந்து கொண்டு மாணவர்களை வெகுவாக பாராட்டினார். மேலும் பள்ளியின் முதல்வர்கள் டாக்டர் கிருத்திகா தேவி மற்றும் பூஜா ஆகியோர் நிகழ்ச்சியை வழிநடத்தினர். அறிவியல் கண்காட்சியில் மாணவர்களின் பெற்றோர் கலந்து கொண்டு மாணவர்களை உற்சாகப்படுத்தினர்.